அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி ஒரு செய்தியை பகிரணும்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக காவல்துறையில் நடக்கிற ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து இது பற்றியெல்லாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக எங்கள் பகுதியிலையும் நாங்கள் பல விஷயங்களை இதை வந்து உற்று நோக்கிகிட்டு இருக்கோம் சமீப காலமாகவே. அதையும் ஏன் இன்றைக்கி பேச வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதாவது அங்கங்கே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்மளும் இந்த காவல்துறையினால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காவல்துறைக்கு கொட்டாம்பட்டி காவல்துறை மற்றும் மேலவளவு காவல்துறை இவங்களெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளும் பல பிரச்சனைகளுக்காக இந்த காவல் நிலையங்களுக்கு போய் வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நேரடியாக பார்க்குறது, மக்கள் படுற அவலங்களை தெரிஞ்சுக்கிறது மூலம் இந்த பதிவு வந்து அவசியப்படுது. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நான் முன்னாடியே இந்த பதிவு விட்டுருக்கணும். ஆனாலும் நம்முடைய விஷயத்தை வச்சு காவல்துறை அம்பலப்படுத்துவது என்பது ஒரு அவங்க மேலே உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியினால் பண்ணிடுவோம் அப்படின்னு பரவலாக அதை வந்து நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் அதை கடந்து போக நினச்சேன். இப்போ உங்களுக்கு தெரியும், கா நம்ம ஒரு இரண்டு மாதங்களுக்கு ஒரு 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 ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி கம்பூர் ஊராட்சியில் தேனக்குடிப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு ஓஹெச்டி ஆப்ரேட்டர் வந்து நம்ம மேலே வந்து ஒரு தண்ணி பிரச்சனை, தண்ணி கேட்டதுக்காக வந்து அங்கே உள்ள மக்களையும் நம்மளையும் வந்து ஒரு தரக்குறைவாக பேசி ஒரு தாக்குதலில் ஈடுபட்டாங்க. அந்த விஷயத்திலேயே வந்து காவல்துறை வந்து மிகப்பெரிய ஒரு தவறான போக்கினை கையாண்டுச்சு. அதாவது இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்ட சின்னையா வந்து காலையிலே வந்து அவசர உதவி எண் நூறுக்கு வந்து போன் அடித்தார். ஆனால் நூறுக்கு போன் அடித்தா அவசர எண்ங்கிறதே நூறுங்கிறத அழைச்சா உடனே காவல்துறை அங்கே போகணுங்கிறது இருக்குது. ஆனால் கொட்டாம்பட்டி காவல்துறை அங்கே போகலை. மாறாக என்ன பண்ணாங்கன்னா, பாதிக்கப்பட்ட நபர், அதாவது அவசர உதவி எண்ணுங்கிறது என்ன, அவர் நேரடியாக வர முடியலை, ஆபத்தில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் வந்து அவங்க நூறுக்கே தொடர்பு கொள்கிறாங்க. அப்போ காவல்துறை உடனே போகணும். ஆனால் கொட்டாம்பட்டி காவல்துறை அப்படி போகலை. போகாமல் என்ன பண்ணாங்கன்னா, அவரை பாதிக்கப்பட்டவரை காவல் நிலையத்துக்கு கூப்பிட்றாங்க. இவரும் போயிட்டு, நம்ம சின்னையா அவரும் போயிட்டு தனக்கு நடந்த பிரச்சனைகளை புகாராக எழுதி கொடுக்குறாரு. சரி, கொடுத்துட்டு கொடுத்த உடனே உடனடியாக ஒரு சம்மந்தப்பட்ட நபர்களை கூப்பிட்டு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே முடியுது. இந்த காவல்துறை எஸ்ஐ அண்ணாதுரைங்கிறவர் இந்த இந்த வீ வீடியோவோடைய முக்கிய நோக்கம் இந்த கொட்டாம்பட்டி காவல்துறையோட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அண்ணாதுரை போன்ற ஆட்களையும் அண்ணாதுரை பற்றி அம்பலப்படுத்துவதாக தான் இருக்கும். அவர் வந்து எஸ்ஐயாக இருக்கார்.
காவல்துறை காக்கி உடையில் உள்ள ஒரு ரவுடிசம், ரவுடி போல் அவர் வந்து பல இடங்களில் வந்து தன்னை ஒரு பெரிய ரவுடி மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லா மக்களையும் போகிறவங்கள மிரட்டுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, முறைக்கிறது, எல்லா வேலையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம அதை வந்து நேரடியாகவும் பார்த்துருக்கோம், நம்ம விஷயத்துலையும் உணர்ந்திருக்கோம். இப்போ நம்மளை சுற்றி மக்கள் பல்வேறு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுலேயும் வந்து உணர்ந்ததுனால இந்த பதிவு. இப்போ அன்னைக்கு வந்து அந்த பிரச்சனை நடக்காம நடந்ததுக்கு முக்கிய காரணமே வந்து எஸ்ஐயாக இருக்கிற அண்ணாதுரை தான். அவர் வந்து உரிய நடவடிக்கை, அதாவது புகார் பெற்றுட்டு நான் வர்றேன்னு சொன்னவர் வரல. அதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நானே ஒரு நூறுக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆக்கிரமிப்பு பொது இடங்களில் காலங்காலமாக மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்த பக்கத்தில் இருக்கிற சில நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த பொது நடைபாதையை வந்து பொது இடத்த வந்து ஆக்கிரமிச்சதுனால மக்கள் நடக்க முடியல, வாகனங்களில் போக முடிய போக முடியல. இப்படி பல்வேறு பிரச்சனைக்கு நூறுக்கு இவங்களுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் கொட்டாம்பட்டிக்கு. அவர் அதே எஸ்ஐ அண்ணாதுரை வர்றோம்னு சொல்லிட்டு வரல. அப்போ திருப்பி நான் நூறுக்கு போன் அடித்து சொல்கிறேன், இந்த மாதிரி வர்றோம்னு சொன்னாங்க, வரல, அவங்களுடைய தொடர்பு எண் எதுன்னு சொல்லலைன்னா எதுவுமே எங்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி நாங்கள் வர சொல்கிறோம் அப்படின்னா திருப்பி எஸ்ஐ அண்ணாதுரை லைனில் வர்றாரு. அதாவது தேனக்குடிப்பட்டி பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடக்குது. அப்போ வர்ற வழியிலே அவர் வந்து அண்ணாதுரை வந்து ஃபோன் பேசுகிறாரு, நீங்கள் என்ன நூறுக்கு ஃபோன் அடிக்கிறீங்க, ஆச்சா உச்சான்னு நம்ம மேலே கடுப்பாகிறார், நம்மளை பற்றி தெரியாமல் அவர் பேசிடுறாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா உங்களை வந்து பார்த்தோம், நீங்கள் வர்றேன்னு சொன்னீங்க, வரல, உங்களுக்காக எங்களுடைய வேலையை விட்டு விட்டுட்டு காத்திருக்கோம், அதனால் நாங்கள் நூறுக்கு தொடர்பு கொண்டோம். ஏன் நூறுக்கு தொடர்பு கொள்வது என்ன தவறா? அவசரத்துக்கு வந்து நூறுக்கு தொடர்பு கொள்ள சொல்லி நீங்கள் தானே எல்லாத்துக்கும் வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க, அது ஒரு இயல்பான நடைமுறை தானே. நூறுக்கு ஃபோன் அடிக்கிறது அது என்ன அவ்வளோ பெரிய சட்டப்படி அவ்வளோ பெரிய பாவச் செயலா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து நம்ம பேசுகிறோம். அவர் நாங்கள் வந்து அப்படி எப்படின்னா அவர் அப்போவே கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாப்புல. அந்த அந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் அவர் உரிய முறையில் அந்த வந்து அட்டன் பண்ணவும் கிடையாது அந்த நூறுக்கு. ஸோ அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்போ சின்னையா பிரச்சனைக்கு வருவோம். சின்னையா பிரச்சனையில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அந்த எஸ்ஐ தான் காரணம். அவர் வந்து நூறு நூறுக்கு போன் அடித்ததுக்கும் காவல்துறை வரல. இவர் நேரில் போய் புகார் கொடுக்கும்போதும் அந்த புகாரை வாங்கினவரும் அந்த எஸ்ஐ அண்ணாதுரை தான். நேராக வர்றேன்னு சொல்லிட்டு வரல. ஆனால் வந்தது யாருன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஓஹெச்டி ஆப்ரேட்டர்ஸ் தரப்பு வந்து நம்மளை வந்து அவர் சின்னையாவும் அடிக்கிறாங்க, நம்ம போய் விளக்க போனதுக்கு நம்மளையும் அடிச்சிடுறாங்க. நம்ம மருத்துவமனைக்கு போயிட்டு இப்போ அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் இவ்வளோ தவறுகள் இழைக்கப்பட்டிருக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட நம்ம மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம மேலே, அதாவது நம்ம தான் வந்து அவங்கள போய் தாக்குனது மாதிரியும், அதுக்கு இந்த எஃப்ஐஆர் காப்பி எழுபத்தொம்போது பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நம்ம மேலே நம்ம அவங்களுக்கு கொடுத்த வழக்கு வந்து எழுபத்தொம்போது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம மேலே ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம மேலே தாக்கிட்டு நம்மளே வழக்கு போட்டுறாங்க. அதோட நம்பர் எழுபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது ஆரம்பத்திலேருந்து நம்ம புகார்களை எடுக்காமல் இருந்ததும் தப்பு. சாயங்காலம் வந்து நம்மளை தாக்கி மருத்துவமனைக்கு போய் திருப்பி நம்ம புகார் கொடுத்து அந்த புகாரை வந்து முதல்ல பதிவு பண்ணாமல் அந்த யார் எங்களை தாக்குனாங்களோ அவங்களுடைய புகாரை முதல்ல எடுத்து எங்களுடைய நாங்கள் தான் இந்த அதாவது நாங்கள் அவங்கள தாக்குன மாதிரியும் அப்படின்னு இது ஒரு கவுண்டர் பெட்டிஷன் மாதிரி வாங்கி எங்களை எப்படியாச்சும் வந்து ஒரு சிக்கலுக்கு உள்ளாக்கணுங்கிற வேலையை பார்த்தது முழுக்க முழுக்க எஸ்ஐ அண்ணாதுரை தான். அப்போ நம்ம சில சட்ட நடைமுறைகள்லாம் தெரிஞ்சதுனால, நம்மளுக்கு வழக்கறிஞர்லாம் தெரிஞ்சதுனால நம்ம அதை எதிர்த்து நின்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போது இப்போ இது சம்பந்தமாக வந்து நம்ம அப்போவே ஒரு அநீதி இழைக்கப்பட்டுச்சு. நம்ம மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டு மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்த எஃப்ஐஆரை ரெண்டாவது போட்டு அவங்க கொடுத்த எஃப்ஐஆரை முதல்ல போட்டது மிகப்பெரிய அநீதியை நாங்கள் பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த எஸ்ஐ அண்ணாதுரை அப்போ இருந்து என்ன பண்ணிகிட்டே இருந்தார்னா, இந்த வழக்கை வந்து ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்காகவும் எதிர்த்தரப்பிட்ட காசு வாங்கிக்கிட்டு எவ்வளோ வாங்கியிருப்பாருன்னு தெரில, நிறையா வலுவான அமௌண்ட் வாங்கியிருப்பார் போல இருக்குது. ஆரம்பத்திலேருந்து இதை வந்து ஒரு அவங்களுக்கு ஃபேவராக போகிற மாதிரியும் அவங்கள இந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு எங்கள் மேலே கவுண்டர் பெட்டிஷன் போட்டதுலேருந்து எங்களை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு பல முறை வந்து முயற்சி நடக்குது. காவல்துறையிலிருந்தும் பேசுகிறாங்க, இந்த இங்கே உள்ளூர்லேருந்து மக்களும் பேசி நம்மளை வந்து இதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட முயற்சி நடக்கிறாங்க. நம்ம காம்ப்ரமைஸ் போகலை. இது காம்ப்ரமைஸ் ஆகிற விஷயமும் கிடையாது. ஏன்னா நம்ம போய் ஒரு பொதுவான பிரச்சனைக்கு போய் கேள்வி கேட்டதுக்கு அவங்க இந்த அளவுக்கு தாக்குறே இருக்காங்கன்னா அப்போ அவங்கள வந்து அவ்வளோவுக்கு பெரிய ஆளாக நம்ம வந்து சந்திக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இது ஒரு கற்றுக்கணும். அடுத்து என்னன்னா, இப்போ நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ட்டு நம்ம அதை கண்டித்து ஒரு சுவரொட்டி ஒட்டுறோம். நம்மளோட ஒரு ரெண்டு பசங்க எல்லா பகுதியிலையும் சுவரொட்டி ஒட்டி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், எங்கள் மேலே போடப்பட்ட பொய் புகாரை வாபஸ் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு கோரிக்கையை வந்து அரசுக்கு வலியுறுத்தி எல்லா இடங்கள்லையும் வந்து நாங்கள் மருத்துவமனையில் வந்தது இருந்து வந்த பின்னாடி போய் எல்லா பக்கட்டும் சுவரொட்டி ஒட்டுறோம். கொட்டாம்பட்டி காவல் நிலையத்துக்கு முன்னாடியும் நாங்கள் சுவரொட்டி ஒட்டினோம். இந்த விஷயம் வந்து பல பேர்த்துக்கு தெரியாது நடந்தது. அந்த விஷயத்தை இப்போ பதிவு பண்ணுறோம். காவல் கொட்டாம்பட்டி காவல்துறைக்கு பக்கத்தில் ஒரு ஒன்றரை ரெண்டு மணியை போல் நாங்கள் போய் சுவரொட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதை எஸ்ஐ அண்ணாதுரை வர்றார். நாங்கள் எதையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு இதில் தான் வந்து நாங்கள் போகிறோம். பயந்துருந்தால் நாங்கள் அங்கே போக மாட்டோம். அவர் வந்து பார்த்துட்டு உங்கள் மேலேயும் எஃப்ஐஆர் இருக்குது, நீங்கள் என்ன வந்து எங்களை கண்டிச்சே வந்து நோட்டீஸ் ஓட்டுறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஐயா வந்து பாதிக்கப்பட்டவங்க நாங்கள், நாங்கள் வந்து எங்களுக்கு உரிய நீதி கிடைக்க போராடு போடுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்து பேசுகிறோம். அப்போ வந்து அவர் பேச்சுவாக்கிலே வந்து பயங்கரமாக எங்களை வந்து மிரட்டுறாரு. அதாவது அப்படியே கெட்ட வார்த்தையில் சொல்லி, அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல விரும்பலை, அது ரொம்ப கெட்ட வார்த்தையில் பேசி ஒரு நையாண்டி பண்ணி, நீங்கள் என்ன ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டீங்க, நீ என்ன அப்ஸ்கண்ட் ஆஸ்பத்திரியில் போயிட்டு அப்ஸ்கண்ட் ஆகிட்ட, அதாவது ஒரு ஒரு காவல்துறை மாதிரியே அவர் பேசலை. சம்மந்தப்பட்ட அவர் எப்படி சொல்கிறது, அது ஒரு எதிர்த்தரப்பு மாதிரி எங்களை எதிரியாக ஒரு காவல்துறைங்கிறவர் நீதியாக நேர்மையோடு நடந்துக்கணும். ஆனால் அந்த நிமிஷத்துலேருந்து அவர் என்னென்னா எங்களை ஒரு தரக்குறைவாக பேசுகிறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அப்புறம் கெட்ட வார்த்தையை கூட பயன்படுத்தினாருங்க, சொல்லக்கூடாத வார்த்தை. அப்புறம் வந்து எங்களை எஃப்ஐஆர் போடுறதுக்காக என்னையும் வந்து நான் உங்களையும் ரிமாண்ட் பண்ணுறேன், அவங்களையும் அவங்கள நாங்கள் வந்து கைது பண்ணிட்டோம், நீங்கள் இதெல்லாம் தெரியாமல் வந்து நோட்டீஸ் ஓட்டுறீங்க அப்படின்னாங்க. எங்களுக்கு எங்கே எல்லோரும் ஊரில் தானே இருக்காங்க, இப்போ எங்களுக்கு தெரியாமல் வந்து நாங்கள் நோட்டீஸ் நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸ் ஓட்டுறோம். நான் உங்களையும் கைது பண்ணுறோம், நீங்கள் வந்து ஜாமீனில் வந்து ரெண்டு பேர்த்த வர சொல்லி நீங்கள் வந்து ஜாமீன் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரி நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறேன்னா எடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு பேர் வந்து வர சொல்லி அது ஒரு பதினொரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு நம்ம அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சு வர்றதுக்கு. இதுக்கிடையில் அவர் எப்படி மிரட்டுறது, நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு, நான் போகிற வரைக்கும் இந்த ஏரியாவில் நம்ம என்னமோ பெரிய ரவுடிசம் பண்ண மாதிரியும் நம்ம என்னமோ பெரிய ஒரு பல வன்முறைகளை நிகழ்த்தின மாதிரியும் நான் போகிற வரைக்கும் எதுவும் வாலாட்டக்கூடாது, க வாழை ஒட்ட நறுக்கி போடுவேன் அப்படி இப்படின்னு பெரிய ஒரு மாதிரி அவர் ஆவேசமாக பேசுகிறாரு. அவர் காவல்துறை மாதிரியான மொழியில் பேசலை, அவர் ரவுடிசம் மாதிரி பிஹேவியர் பண்ணார். நானும் வந்து பொதுவாக எடுத்தோடனே வந்து எந்த விஷயங்களும் எதாக இருந்தாலும் எடுத்தோடனே வேகமாக சரி அவங்களுடைய பொசிஷன்லேருந்து கொஞ்சம் யோசிக்கிறது, ஒரு சில விஷயத்த பெ பெரும்போக்காகவும் விட்டுறது. என்னோட ரெண்டு பசங்க வேறு வந்திருந்தாங்க, சரி அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப பொறுமையாக தான் நம்மளை கைது பண்ண உடனே அந்த விஷயத்தை நம்ம அணுகுனோம். அவர் கெட்ட வார்த்தையை பேசுகிறது, நம்மளை மிரட்டினது வச்சதெல்லாம் மனசில் இருந்தால் கூட நம்ம அதை வந்து ஒரு கம்ப்ளைண்டாக மாற்றணும்னு நினைக்கல, சரி கடந்து போக நினச்சோம், இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி ஏன் அதை வந்து பேச வேண்டிய நிலைமைனா, இங்கே பாருங்கள், ஒரு கல்லூரி மாணவரை வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பிரச்சனையில் வந்து தாக்கியிருக்காருங்க. ஒரு சில நாளுக்கு முன்னாடி இந்த அண்ணாதுரைங்கிறவர். இது அதுக்கான அவங்க புகார், அவங்க கொடுத்த புகார் தான் வந்து இந்த கையில் என்கிட்ட இருக்குது. அதாவது எங்கள் ஊர் கம்பூரை சேர்ந்தவங்க தான். அண்ணன் பேர் வந்து எல்லாரும் மலைமேகம்னு கூப்பிடுவாங்க, ஆனால் அவருடைய பேர் வீரணன். அவரும் அவரோட பையனையும் வந்து இந்த எஸ்ஐயாக இருக்கவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப நாளாக மிரட்டிக்கிட்டே இருக்கார். எதுக்காகனா, இப்போ அவங்க இடம் வந்து தேனக்குடிப்பட்டி பக்கம் போகிற வழியில் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு சின்ன பாறை மாதிரி இருக்கிற ரோட்டு ஓரத்தில் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகனா காலங்காலமாக அவங்க ஒரு நாற்பது ஐம்பது வருடமாக அவங்க மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து அந்த பாறையில் வந்து இந்த விவசாயத்தில் அடித்த அந்த நெல் மிச்சம் போனதெல்லாம் வந்து அந்த இடத்துல வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில ஒரு பக்கத்தில் ஒரு இடத்துக்காரவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு இந்த இடத்த காலி பண்ண சொல்லி, அதாவது இது வந்து பாறை புறம்போக்குன்னு விவோ முதற்கொண்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் அவங்க கையில் இருக்குது. எல்லாமே சொல்லி பார்க்குறாங்க எஸ்ஐகிட்ட. ஆனால் அவர் வந்து காசு வாங்கிக்கிட்டு ஒன் சைடாக இவ்வளோ விஷயத்தில் ஆவேசமாக அவங்கள போய் மிரட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு ஒரு மாதமாக இது நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மகிட்ட ஏற்கனவே சொன்னாங்க, நீங்கள் இதை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு நானும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சொன்னோம், இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் மேலதிகாரிகளுக்குன்னு. அவங்க அதை அப்போதைக்கு அசால்ட்டாக விட்டாங்க. ஆனால் இப்போ இரண்டு நாளைக்கு முன்னாடி இந்த பகுதியில் வந்த எஸ்ஐ அண்ணாதுரை அவரும் இன்னொரு அணி மப்டியில் ஒருத்தர் வந்திருக்கார் காவல்துறையிலேருந்து, ரெண்டு பேர். இதில் மெயினாக வந்து எஸ்ஐ அண்ணாதுரை வந்து மலை மேகத்தை என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் காவல் இன்னும் காலி பண்ணாமல் இருக்கீங்க, நாளைக்குள்ள க பதினோரு மணிக்குள்ள காலி பண்ணிவிட்டு இங்கே வரலன்னா அப்படியே உங்களை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு கொஞ்சம் கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசியிருக்காப்புல. இவங்க ஏன் சார் இப்படி பேசுகிறீங்க, நாங்கள் வந்து விஓ கிட்டேருந்து சப் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கோம், நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னு சொன்னதுக்கு அவங்க அவங்க அப்பா மலைமேகங்கிற அந்த வீரன் அண்ணனை தாக்க போயிருக்காங்க. இதை போய் தடுக்க போனால் தம்பி, கல்லூரி படிக்கிற தம்பி, அவங்க பையனை அவரை போய் அடிச்சிருக்காப்புல, ரொம்ப ஆவேசமாக அடித்து தாக்கியிருக்காப்புல இந்த எஸ்ஐ அண்ணாதுரை. அப்போ இவங்க வந்து இவங்க மேலே முழுக்க முழுக்க தவறே கிடையாது. விஓ சர்டிஃபிகேட்டு முதற்கொண்டு வச்சுருக்காங்க. ஆனால் இவராக தான் தோன்றித்தனமாக சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இந்த ரவுடிசம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த எஸ்ஐ அண்ணாதுரை. இவரெல்லாம் எப்படி வந்து காவல்துறைக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. இந்த பயிற்சியில் வந்து இதுதான் மக்களை எப்படி தரக்குறைவாக நடத்துறது, மக்களுக்கு எந்த அளவுக்கெல்லாம் வந்து இம்சையை கொடுக்குறது இப்படின்னே பயிற்சி கொடுக்குறீங்களா தமிழக அரசு? இந்த மாதிரியான காவல்துறை ரவுடி, ஏதாவது காக்கி உடையில் இருக்கிற ரவுடிகளை வந்து கண்ணுக்கு தெரியாதா? உளவுத்துறைன்னு வச்சுருக்கீங்க, அந்த பிரிவு இந்த பிரிவுன்னு இருக்குது. யார் யார் காவல்துறையில் தப்பு பண்ணால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? அப்போ வந்து இதை நீங்கள் வந்து இந்த அரசு அதிகாரிகள் அதி அரசியல்வாதிகள் வந்து இந்த மாதிரி ரவுடிசம் உள்ள போலீஸை வந்து என்கரேஜ் பண்ணுறீங்களாங்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இது மட்டும் இல்லை, இந்த எஸ்ஐ அண்ணாதுரையை பற்றி பல்வேறு புகார்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க ஒரு காவல் நிலையத்துக்கு போகும்போது அது ஒரு பிரச்சனையில் அந்த அவங்கள வந்து பெண்மணி என்றும் பாராமல் மிக மிக தரக்குறைவான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது. கேவலமான வார்த்தைகளை அவங்களாம் சூசைட் பண்ணுற மனநிலைக்கு போயிட்டாங்களாம் அந்த காவல்துறையிலேருந்து இப்படி பேசுனதுனால, என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்போ ஒரு சாதாரண எளிய மக்கள் ஒரு காவல்துறைக்கு வர்றாங்கன்னா எதுக்காக வர்றாங்க? வேறு வழியே இல்லைன்னு தானே வர்றாங்க, உங்களை நம்பி வர்றாங்கல்ல. அப்புறம் என்ன நீங்கள் வந்து, அதாவது உங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்குறா? மக்கள் தானே கொடுக்குறான். வாங்கி சாப்பிட்றீங்கல்ல, அனுபவிக்கிறீங்களா எல்லா சலுகைகளையும். அப்புறம் என்னங்க உங்களுக்கு அந்த மொ அவங்க மேலே ஒரு சின்ன கரிசனை கூட வர மாட்டுது? அந்த அளவுக்கு உங்களுக்கு யாருங்க வளர்த்து விடுறது? அதாவது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஒரு மிகப்பெரிய வந்து காவல்துறை வந்து தான் தான் வந்து வானத்திலேருந்து குதித்து வந்தவங்க மாதிரியும், நான் வந்து என்ன தன்னை தட்டி கேட்க ஆள் இல்லைங்கிற மாதிரியும் ஒரு சில காவல்துறையில் ஒரு சில அதிகாரிகள் ரொம்ப கொடூரமாக செயல்படுறாங்க. இதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. குறிப்பாக இந்த மேல உளவு ஸ்டேஷன், இந்த கொட்டாம்பட்டி ஸ்டேஷன் பற்றி நிறைய புகார்கள் வருகிறது. கட்ட பஞ்சாயத்து நடத்துது. இது நிறைய ஆதாரங்கள் நமக்கு இருக்குங்க. அதாவது எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் காசு இல்லாமல் அங்கே வேலைகள் நடக்கிறதில்ல. யார் அதிகம் காசு கொடுத்தா அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறது. அதாவது ஒரு உண்மையை கூட பொய்யா மாற்றிடுவாங்க, பொய்யை உண்மையாக மாற்றிடுவாங்க காசு கொடுத்தா. அந்த மாதிரியான கட்ட பஞ்சாயத்து பலது நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு நம்மக்கிட்டே பல ஆதாரங்கள் இருக்குது. மக்களும் வந்து பலதை வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இது காவல்துறைங்கிறது வந்து மக்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்குதா, இல்லை வந்து மக்களை வசைக்கு வதைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கான்னு ரொம்ப சந்தேகம் இருக்குது. இது வந்து அரசுக்கெல்லாம் தெரியாமல் இருக்குமான்றலாம் சொல்ல முடியாது. தெரியும், அவங்க வந்து இதை வந்து ஆதரிக்கிறது போல் இருக்குது. அப்போ இதெல்லாம் நாங்கள் மக்கள் வந்து பொறுமையாக கடந்து போவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க.
இது இது போன்ற அதிகாரிகளை வந்து களை எடுத்து காவல்துறையை வந்து ஒரு நல்ல ஒழுக்கமான பண்பாடு நிறைந்த மக்களுக்கானதாக மாற்றணும். அப்படி மாற்றலைன்னா மக்களாகி நாங்கள் எங்களுடைய கோபத்துக்கு வந்து நிச்சயமாக வந்து இந்த அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் ஆளாக நேரிடும். இது வந்து ஒரு மனக்குமுறல் தான். என் பிரச்சனைக்கு கூட நான் அதை வந்து பதிவிடலை. தொடர்ச்சியாக இந்த மாதிரி எஸ்ஐ அண்ணாதுரை வந்து இந்த கொட்டாம்பட்டியில் வந்து இருந்துக்கிட்டு பெரிய ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இதை வந்து காவல்துறை வந்து உயர் அதிகாரிகள் வந்து தலையிட்டு அவர் மேலே உரிய நடவடிக்கை எடுத்து அவரெல்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். அவரெல்லாம் காவல்துறைக்கே தேவையில்லைங்க. ஆயிரம் பேர் வேலை பார்க்க தயாராக இருக்கான் சம்பளத்துக்காக வேலை பார்க்குறதுக்கு. எத்தனையோ பேர் எஸ்ஐ எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடியாக இருந்துக்கிறேன், எவ்வளோ லட்சக்கணக்கான பேர். அந்த மாதிரி நேர்மையான பசங்களை எடுங்க, மக்களுக்காக வேலை செய்கிறதுக்கு செய்யட்டு வந்து வாய்ப்பு கொடுங்க. இவங்க மூலம் ஆளுகளை வச்சுக்கிட்டு இருந்து இப்படி ஒன்றும் வந்து உங்களுக்கு தான் கெட்ட பேர் ஆகும். உரிய நடவடிக்கை எடுத்து எஸ்ஐ அண்ணாதுரையை வந்து அவரை வந்து பணி நீக்கமே செஞ்சாலும் ரொம்ப பொருத்தமான ஆள் தான். அவர் வந்து இந்த காவல்துறைக்கு தேவையில்லாத ஆள். தேவையில்லாத களையை எடுக்கணுங்கிற மாதிரி தேவையில்லாத ஆணியை பிடுங்கி தூக்கி எறிங்க. நன்றி, வணக்கம்.